Guys, ஒரு வல்லமையான தேவனுடைய வார்த்தை இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்றேன். ஒருவேளை நீங்க இன்னைக்கு ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லாம கலக்கம், பயம், நான் ஒரு விடுதலை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, பாவத்தை மேற்கொள்ள முடியல, சாபத்தை மேற்கொள்ள முடியல, எனக்கு எப்போதான் இந்த மாதிரிப்பட்ட பிசாசுடைய காரியங்களிலிருந்து பாவத்திலிருந்து விடுதலை அப்படின்னு நினைச்சு நீங்க ஒருவேளை தயங்கி கவலையோடு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய பத்துல, இன்னும் கொஞ்சம் நேரம்தான், அப்போது துன்மார்க்கன் இரான், அவன் ஸ்தானத்தை உற்று விசாரித்தாயானால் அவன் இல்லை அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் காலம்தான் பிசாசு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முற்றுமுடிய ஆண்டவர் துரத்திடுவாரு. அந்த பாவங்கள் சாபங்களை எல்லாவற்றையும் உங்களோட உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முற்றிலும் அவர் மாற்ற போறாரு. நீங்க பண்ண வேண்டியது என்னது? விசுவாசத்தை விடாம அந்த விசுவாசத்துல ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொண்டிருங்க. ஆண்டவர் கண்டிப்பா உங்களை விடுதலையாக்குவார். ஸோ பயப்படாதீங்க, திகையாதீங்க. ஆண்டவர் இன்னும் கொஞ்சம் காலத்துல முற்றிலுமா உங்களை விடுதலையாக்கி உங்களை பிறருக்கு சாட்சியாய் மாற்றுவார். ஆமென்.